KANCHIPURAM மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் தென்னேரி மல்லிகாபுரம் பகுதியைச் சேர்ந்த எண்பது வயது மூதாட்டி நீலாவதி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகனிடம் நீதிக்காக மனு அளித்தார். மூன்று தலைமுறையாக வசித்து வரும் வீட்டு மனை மீது திமுகவின் ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அங்குள்ள மோகன்ராஜ் என்பவர் குடும்பத்தை மிரட்டுவதாகவும் வீட்டை காலி செய்ய இடையூறு விளைவிப்பதாகவும் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பெற்ற பட்டா மற்றும் உரிய ஆவணங்களுடன் மாவட்ட ஆட்சியரிடம் நீதிக்காக விண்ணப்பித்துள்ளார். இது குறித்து மூதாட்டியிடம் மகள் காவேரி உருக்கமாக பேட்டியளித்தார்.
வந்து தென்னேரி கிராமத்தில் இருக்கிறேன். நான் எங்கள் எங்கள் அம்மா இவங்க வந்து எங்கள் அம்மா நீலாவதி. நாங்கள் வந்து மூணு தலைமுறையாக அந்த இடத்துல நாங்கள் வாழறோம். எங்கள் அப்பாவுக்கு வந்து உடல்நல சரியில்லாதனால தான் எங்கள் நாங்கள் வேறு இடம் வந்து மாறி வாடகை வீட்டில் இருக்கிறோம். எங்கள் தம்பி வந்து அவனுக்கும் உடம்பு சரியில்லை. அண்ணன் காலம் ஆயிட்டார் அந்த இடத்துல. அதனால இடம் மாற்றி இருக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இடம் மாற்றி இருக்கிறப்போ வேறு ஒருத்தர் வந்து பின் பின்புறத்தில் வந்து மூணு வருஷமாக தான் வந்து அவங்க இடம் வாங்கினாங்க. அந்த இடத்துல வந்து இருந்துக்கின்னு இதுதான் எங்களுக்கு நடப்பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பேரில் பட்டா இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா பேரில் பட்டா இருக்குது. அவங்க வந்து முயற்சி பண்ணி அந்த பட்டாவை வந்து எங்களுக்கு வாங்க முடியாத விட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. ரொம்ப எண்பது வயசு ஆகுது எங்கள் அம்மாவுக்கு. அந்த அம்மா வந்து கலெக்டர் அம்மா தான் இதுக்கு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ப பட்டாவை வந்து பயன்படுத்தி எங்களுக்கு வாங்கி தரணும்.